அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உலாமா பெருமக்கள் மற்றும் சூரா ஹெச்பிஎம் உடைய கமிட்டி உறுப்பினர்கள், மேல்மட்ட உறுப்பினர்கள் மற்றும் நம்மளுடைய சூரா ஹெச்பிஎம் உறுப்பினர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை பணிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஒரு சிறப்பான நாள் என்னன்னு சொன்னாக்கா, கரெக்டா இன்னைக்கு ரஜிபு பனிரெண்டு பதினொன்னா பதினெண்டுன்னு நினைக்கிறேன். கரெக்டா அது அந்த ஒரு நல்ல அமைப்பா போச்சு. இன்னைக்கு நம்ம வந்து அஜ்மீர் மௌலுது ஓதுறது. இதுக்காக நம்ம வந்து முத வருஷத்தை கொண்டாடணும்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா முத வருஷம் வந்து நம்மளுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்றைய சூழல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணதுல வந்து என்னன்னு சொன்னாக்கா, ஒரு கம்பெனி கணக்கு, ஒரு பால் கணக்கு, ஒரு அரிசி கணக்கு, ஒரு ரேஷன் கணக்குலாம் ஒன்னாம் தேதி தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு மேற்கத்திய நாணயங்கள் தான் மேலோங்கி நிக்குது. அமெரிக்கன் டாலரு மற்றும் வந்து அவனுடைய பாசை தான் மேலோங்கி நிக்கிறதுனால நம்ம ஒத்து போக வேண்டியதா இருக்கு, ஊரோட ஒத்து போக வேண்டியதா இருக்கு. ஊரோட ஒத்து போகலைன்னா நம்ம அத்து போயிடுவோம். காரணங்கள் இதுதான், அது வேற ஒண்ணும் இல்லை. அதனால வந்து நம்ம வந்து அதை அதை சரியான முறையில அதை வழிநடத்தி செல்லணுமே தவிர நம்ம பின்பற்ற தேவையில்லை. போய் ஆட்டம் பாட்டங்கள், விருந்து வைக்கிறது, முதல் இது அதெல்லாம் ஹராம். பிறந்த நாள்லாம் ஹராம் ஆக்கப்பட்டிருக்கு நமக்கு. ஆமா, அந்த சில இது இல்லை. அதனால வந்து அருமையான தலைப்பு நமது செயலாளர் கொடுத்தாங்க இந்த வருஷம், உழைத்தால் என்ன தலைப்பு, வெற்றி உறுதி. அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப நேரம் எடுக்க முடியாது, ஏன்னாக்கா நம்ம ஆறரை மணிக்கு நிகழ்ச்சியை முடிக்கிறோம். ஆறு நாற்பதுக்கெல்லாம் உஸ்தாத் ஒரு இருபது நிமிஷம் பயன் பண்ணுவாங்க. அதை பத்தி உழைத்தால் வெற்றி உறுதிங்கிற மாதிரி ஒரு சின்ன கதையெல்லாம் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது இதுவும் ஒரு மூணு ஊ வருது. ஊ ஊ ஊ எப்படின்னாக்கா, மனிதனுக்கு உணர்வு வேணும். உணர்வு இல்லைன்னா நீங்க நடப்பியெல்லாம் சிந்திக்க முடியுமா? முடியாது. உணர்வு இருந்தா தான் உழைக்க முடியும். என்ன, ஒரே பார்வையில நீங்க போய் உழைச்சாதான் உங்களுக்கு உயர்வு வரும். மூணு ஊ வந்துருச்சா? அப்ப உணர்வு, உணர்வுங்கிறது நம்மளுடைய டிசிப்ளின், நம்மளுடைய நிலைமையை வந்து நம்ம ஒரு இந்த இவரு நம்மளுடைய நிலைமையை வந்து நம்ம ஒரு இந்த இவரு நம்ம ஆப்பிரிக்காவுடைய தலைவர் இருந்தாரு மண்டேலா, இஸ்லாத்துலதான் அவர் இல்லையே தவிர ரொம்ப டிசிப்ளினான ஒரு மனிதர். தனக்குன்னு ஒரு பகுதியில யார் நண்பர்களை யார் பழகணும், யார் பழகக்கூடாது, எப்படி பொதுமக்கள்கிட்ட நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாதுன்னு நிறைய அவர் புக்கே எழுதியிருக்காரு அவர். என்ன இஸ்லாத்துல வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். அந்த மாதிரி உணர்வுகள், நம்மளுடைய இதயத்துல உள்ள உணர்வுகளை நம்ம வெளியாக்கணும். தீமையில ஒதுக்கிட்டு நன்மையில நம்ம பின்பற்றி போனோம்னு சொன்னாக்கா நம்மளுடைய உய- உழைப்புல ஈடுபடலாம். புதிய தொழில் நீங்க உருவாக்கலாம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு பொருளாதார வீழ்ச்சியில வந்து நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் தேடி வராது. எம் ஆர் ராதா படத்தை பார்த்தா கூட சொல்லுவாங்க, அவன் சொல்லுவான் எம் ஆர் ராதா, டேய் வாய்ப்பு நம்மளை தேடி வராதுடா, நம்ம தான்டா தேடி போகணும் அப்படின்னு. காசு சம்பாதிக்கிறதுக்கு முதல்ல வழியை பாருங்கடா அப்படிமா. அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு தத்துவமான இது. வாய்ப்புகள், அதாவது பட்டதாரியா நீ ஆயிட்டு எப்படா எனக்கு வேலை கிடைக்கும், எப்படா நம்ம வந்து பட்டதாரி வேலைக்கு போகணும்லாம் கிடையாது. மேல்நாட்டுகள்லயே அந்த மாதிரி சில பேர் அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க, பட்டதாரி ஆயிட்டு அப்படியே எப்ப வேலை கிடைக்குங்க. அந்த மாதிரி சில நாடுகள்ல மட்டும்தான் பட்டதாரிகள் வந்து ஊர்லயே நீங்க எடுத்துக்கிட்டா கூட எப்ப வேலை கிடைக்கும், நான் என்ன பிஏ படிச்சிருக்கேன் எப்படி நான் வேலைக்கு போகணும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. பிஏங்கிறது உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு கல்வி. நீ எந்த தொழிலை நீ எடுத்து செய்யலாமே, உழைச்சா தானே உன்னுடைய வீட்டுல வந்து உனக்கு உடை எரியும், சாப்பிடலாம், தாய் தகப்பனுக்கு நம்ம வந்து சகோதரிகளுக்கு நம்ம வந்து இது ப- பராமரிக்க முடியும். உங்களுடைய படிப்பை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எப்ப முன்னேற போறீங்க? இப்ப இப்ப ரொம்ப காமனா போச்சு. என்ன உஸ்தாத், இப்ப நாங்க எங்க படிக்கிற காலத்துல வந்து ஃபோம் ஃபைவ் எஸ்பிஎம் எம்சி. இப்ப வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் என்ன செய்யறாங்க, டிப்ளமா வரீங்களா, ஃபெயில் ஆனாலும் பிரச்சனை இல்லை, வாங்க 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 லோனை போட்டு கொடுத்துட்றான். சரியா? இது ரெண்டு மூணு வருஷத்து லோன் வந்து பதிமூணு வருஷத்துக்கு கட்டணும். நாற்பதாயிரம் வெளியே வாங்கிட்டு அவனுக்கு என்ன காலேஜ் சம்பாதிக்கிறான், ஆஸ்பத்திரியும் அப்படித்தான் செய்யறாங்க. போனாக்கா ஒரு ஒன்றரை வருஷத்துல டிப்ளமா, அந்த டிப்ளமாவுக்கு நம்ம கேள்வி கேட்டோம்னு வைங்க, ஏன்னா அமெரிக்கா கண்டுபிடிச்சது யாருன்னாக்கா கேட்டுதான் சொல்லணும் அப்படின்னு. என்னத்த டிப்ளமா படிச்சாங்கன்னு தெரியல நம்மளுக்கு. அதே மாதிரி டிகிரி இப்ப அதெல்லாம் ரொம்ப காமனா போச்சுங்க. நம்மளுடைய அனுபவ படிப்பு தான் நம்மளை வந்து மேல கொண்டு வருமே தவிர கல்வியோடைய தரங்கள் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நீங்க உஸ்தாத்மார்களை எடுத்து பாருங்க, எத்தனை பேர் உங்களுக்கு ஒன்பது மாசத்துல ஆபீஸ் இதாக குர்ஆனை மனனம் செய்ய முடியாத ஆள் இருக்கா? இப்ப கிடையாது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்ப இன்டர்நெட்ல போட்டு தள்ளுறாங்க, ஐம்பது வெள்ளி கொடுத்தா ஆன்லைன்ல படிக்கலாம் அப்படின்னு, ஐம்பது வெள்ளி கொடுத்தா ஆன்லைன்ல படிக்கலாம் அப்படின்னு. பல பக்கத்துல அவங்களுக்கு வந்து இப்ப இதெல்லாம் வந்து அவங்களுடைய உழைப்பு. அப்ப நம்ம உழைப்பு எப்ப நம்ம போடுறது? அப்ப அவங்க உழைப்பு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன கதையோட சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பையன் போய் ஒருத்தருக்கு உதவி கேட்டவங்க அவன் என்ன செஞ்சிருக்காங்கன்னா செத்த எலியை தூக்கி கொடுத்துட்டாரு, இதான் என்னுடைய வாழ்த்து அப்படின்னு. அவர் வாழ்த்தா நினைக்க கொடுக்கல, அவர் வீழ்த்தி இந்த பையன் உருப்படாம போறட்டும். அவன் என்ன செஞ்சிருக்கான், தன்னுடைய உணர்வுகளை மூளையை பயன்படுத்தி அந்த எலியை எடுத்துட்டு போய் சந்தையில இந்த பட்டாணி கடலை இருக்குல்ல, வறுத்து விற்பாங்கல்ல, அவர்கிட்ட போய் அதை வந்து எலி வந்து திங்குமா பட்டாணி கடலை, பூனை காவலுக்கு வச்சிருக்காரு. ஐயா இந்த பட் இந்த எலியை வந்து நீங்க வச்சு வச்சுக்கிட்டு உங்க பூனைக்கு உணவா கொடுத்துட்டு எனக்கு ஒரு பிடி பட்டாணி கடலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, நம்ம பால் சார் வாங்கி கொடுக்கறது அவங்களுக்கு மிச்சமா போச்சு, பட்டாணி கடலையே கொடுத்துட்டாரு ஒரு பிடியை. அவன் என்ன செஞ்சுட்டான், இருக்கிற ஒரு துண்டை எடுத்து விரிச்சு ஒரு ரெண்டு மூணு கூறு கட்டினான், அதுல அவனுக்கு ஒரு ரெண்டு வெள்ளி கிடைச்சிச்சு. இது உழைப்பு பாருங்க. அப்ப ரெண்டு வெள்ளி கிடைச்ச உடனே திரும்ப என்ன செஞ்சுட்டான், அந்த ரெண்டு வெள்ளியை கொண்டு போய் திரும்ப கொடுத்து, ஐயா எனக்கு ரெண்டு வெள்ளிக்கு உள்ள கடலை கொடுங்க அப்படின்னு. இப்படியே அதை வித்து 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 ஒரு வாரத்துல ஒரு லெவலுக்கு ஒரு பைனான்சியலுக்கு வந்துட்டாரு. அப்புறம் வாழைப்பழம் வாங்கி வித்தாரு. அப்படி போயிட்டு இருக்க என்ன செஞ்சாரு, சார் நம்மளுக்கு வந்து நம்மளை வீழ்த்த நினைச்சவனுக்கு நம்ம என்ன செய்வோம், ஒரு பட்டுல தட்டுல வந்து பழங்களை வச்சு ஒரு நூறு வெள்ளியை வச்சு கொண்டே கொடுக்குறாரு. ஐயா எனக்கு ஞாபகம் இருக்கா எனக்கு? யாருப்பா நீங்க? நான் அன்னைக்கு உங்கள்ட்ட ஏதோ வழிகாட்ட சொன்னேன், நீங்க செத்த எலிய கொடுத்திய, அது எனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இதா போச்சு, செத்த எலிய வச்சு நான் முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வீழ்த்த எண்ணம் கூடிய எண்ணத்துல கொடுத்ததை இவன் வாழ்த்துக்களா நினைச்சிட்டான் பாருங்க. இப்படித்தான் நம்மளுடைய உணர்வுகளை வந்து ஒரு நல்ல வழியில நம்ம கொண்டுட்டு போனோம்னா நிச்சயமா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். அதனால இந்த தலைப்பு வந்து உழைத்தால் நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி உண்டு என்று என்னுடைய இந்த வரவேற்பு உரையை முடிச்சு, இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த நோம்புக்கு வந்து அப்புறம் நம்ம செயலாளர் பேசுவாரு. நோம்பு மெஹராஜ் மற்ற எல்லா தினங்களையும் நம்ம எப்பவும் போல விசேஷங்கள் இருக்கு. சூரா ஹெச்பிஎம் உறுப்பினர்கள் ஒண்ணு கூட தவறாம வந்து கலந்துக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.